என் அன்புக் குழந்தையே, நான் உன் இயேசு உன்னிடம் பேச வந்துள்ளேன். நீ உடனே பதில் சொல்லி சேதப்படுத்துற போது நான் தர்ற நிதானம். உன் உள்ளத்தின் ஆழத்தில் நீ வைத்திருக்கும் பயங்களை நான் அறிகிறேன். இருளில் நடுங்கும்போது என் கரம் உன்னைத் தேடுகிறது. நீ விழும் பொழுதெல்லாம் உன்னை தூக்கி நிறுத்துவதே என் மகிழ்ச்சி. உன் கண்ணீரை நான் எண்ணியிருக்கிறேன். ஒன்று கூட வீணாகாது. என் அன்பில் தங்கியிரு. ஏனெனில் அன்பே வழி, அன்பே சத்தியம், அன்பே உயிர். நீ தனிமையாய் நினைக்கும் அந்த நேரத்தில் கூட நான் உன்னோடு நடந்து கொண்டிருக்கிறேன். உன் சுமைகளை எனக்குக் கொடு, உன் ஆவி இளைப்பாறும். என் அன்புக் குழந்தையே, என் குரலை நீ உன் உள்ளத்தின் அமைதியில் கேட்கக் கற்றுக்கொள். சத்தங்களால் நிரம்பிய வெளியில் என் சப்தம் மென்மையாக வரும். அதைக் கேட்க உன் ஆவி அமைதியாக வேண்டும். நீ தவறி வழுவும் போது நான் உன்னை குற்றம் சாட்ட வரவில்லை. உன்னை மீண்டும் என் மார்போடு சேர்க்கவே வந்தேன். நீ சோர்ந்து நின்றால் என் தோளில் சாய்ந்து ஓய்வெடு. உன் வலிமை உன்னிடமிருந்து அல்ல, என் அன்பிலிருந்து பிறக்கிறது. நீ ஏந்தும் சுமைகள் பல, அவை உன் ஆவியை குனியச் செய்கின்றன. ஆனால் நினை, என் சிலுவையில் நான் உலகத்தின் சுமைகளை ஏந்தினேன். உன் சுமை என்னை அச்சுறுத்தாது. அதை எனக்குக் கொடு, நான் உன் நடையை இலகுவாக்குவேன். நீ என்னை நம்பும் ஒவ்வொரு தருணத்திலும் உன் இதயத்தில் ஒரு வெளிச்சம் பிறக்கிறது. அந்த வெளிச்சம் சிறியதாகத் தோன்றினாலும் இருளை வெல்லும் சக்தி அதற்குண்டு. நீ பிறரை மன்னிக்க முடியாமல் தவிக்கும்போது என் கண்களை நோக்கிப் பார். நான் உன்னை மன்னித்த அன்பை நினை. மன்னிப்பு உன்னைச் சிறியவனாக்காது, அது உன்னை விடுதலையாக்கும். கோபத்தின் சங்கிலிகள் உன் கைகளில் விழும். அப்போது உன் ஆவி சுதந்திரமாய்ப் பறக்கும். நீ உன் காயங்களை மறைக்க முயலாதே, அவற்றை எனக்குக் காட்டிவிடு. நான் அவற்றை என் கரங்களில் வைத்து குணப்படுத்துவேன். நீ வழி தெரியாமல் நிற்கும் சந்திப்புகளில் என் பாதச் சுவடுகளைத் தேடு. அவை மென்மையாக இருக்கலாம், ஆனால் உறுதியாக இருக்கும். நீ விரைந்து முடிவெடுக்கும்போது என் நிதானத்தை நினை. காத்திருப்பதிலும் ஒரு ஆசீர்வாதம் உண்டு. விதை மண்ணில் மறைந்து அமைதியாக காத்திருக்கும்போதுதான் பயிர் விளைகிறது. அதுபோல உன் வாழ்க்கையிலும் நான் விதைத்ததை நேரம் வந்தால் வெளிப்படுத்துவேன். உன் ஜெபம் சொற்களால் மட்டுமல்ல, உன் நிசப்தமும் ஜெபமே. நீ மூச்சு இழுக்கும் ஒவ்வொரு கணமும் நான் அருகில்தான். உன் மகிழ்ச்சியில் நான் சிரிக்கிறேன், உன் துக்கத்தில் நான் அழுகிறேன். நீ பிறருக்குக் காட்டும் கருணையில் என் முகம் பிரதிபலிக்கிறது. சிறிய செயல்களிலும் என் ராஜ்யம் விரிகிறது. ஒரு பசியாளனுக்கு கொடுக்கும் ஒரு துண்டு அன்பு வானத்தில் பெரிதாய் எழுதப்படுகிறது.
நீ உன்னை மதிக்க மறந்தால் என் கண்களில் உன் மதிப்பை நினை. நீ என் உருவில் படைக்கப்பட்டவன். உன் பலவீனங்கள் உன்னை தள்ளிவிடுவதற்கல்ல, என் வல்லமையை வெளிப்படுத்துவதற்கே. நீ விழும்போதும் எழும்போதும் நான் உன்னை விடாமல் பிடித்திருக்கிறேன். உன் கடந்த நாட்கள் உன்னை அடையாளப்படுத்தாது. என் அன்பே உன் அடையாளம். நீ இருளைக் கண்டால் அஞ்சாதே. இருளின் நடுவிலும் ஒரு தீபம் எரிகிறது. அந்த தீபம் நான். நீ அதற்கருகில் வந்தால் உன் கண்கள் பழகும், உன் பாதை தெளியும். நீ உன் சகோதரனை நேசி, அவன் உன்னைப் போலவே என் இதயத்தில் இடம் பெற்றவன். வேறுபாடுகள் சுவர் எழுப்ப முயலும், அன்பு பாலம் அமைக்கும். நீ ஆசீர்வாதங்களை எண்ணத் தொடங்கினால் உன் உள்ளம் நன்றி நிறையும். நன்றி உன் ஆவியை உயர்த்தும். நீ குறைவுகளை பார்க்கும்போது சோர்வு வரும், நிறைவுகளை பார்க்கும்போது நம்பிக்கை வளரும். நான் உனக்கு கொடுத்துள்ள இன்றைய நாளை முழுமையாய் வாழ். நாளைய கவலைகளை என் கரங்களில் வை. நான் காலங்களை ஆள்கிறவன். நீ என் வார்த்தையை உன் இதயத்தில் பதியச் செய். அது உன் பாதங்களுக்கு விளக்கு, உன் வழிக்கு வெளிச்சம். சோதனைகள் வரும்போது அந்த வார்த்தை உன்னை நிலைநிறுத்தும். புயல் அடிக்கும்போது வேர்கள் ஆழமாக இருந்தால் மரம் நிலைக்கும். அப்படியே என் அன்பில் வேரூன்றியிரு. நீ தனியாக இல்லை என்பதை மறக்காதே. உன் பெயரை நான் அழைக்கிறேன், அது என் இதயத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. நீ சோர்ந்த இரவில் கூட என் கண்கள் உன்னை பார்க்கின்றன. காலை வெளிச்சம் உன்னைத் தொட்டால் என் கருணை புதிதாய் உன்னைச் சந்திக்கும். ஒவ்வொரு நாளும் என் தயவு புதியதாகும். நீ பயந்து பின்னடையும் தருணங்களில் என் தைரியத்தைப் பெற உன் உள்ளத்தைத் திற. நான் உன்னை அனுப்பும் இடமெல்லாம் உன்னோடு இருப்பேன். நீ பேசும்போது என் சத்தியம் உன் வாயிலிருந்து ஒலிக்கட்டும். நீ மௌனமாயிருப்போது என் சமாதானம் உன் முகத்தில் தங்கட்டும். உன் நடை என் சித்தத்தோடு இசைந்தால் உன் வாழ்க்கை ஒரு ஜெபமாக மாறும். நீ உன் பாவங்களை எண்ணி வெட்கப்படும்போது என் இரக்கத்தை நினை. நான் உன்னைத் தள்ளவில்லை, நான் உன்னைத் தேடி வந்தேன். தொலைந்து போன ஆட்டுக்காக நான் மலைகளைத் தாண்டினேன். நீ திரும்பி வரும் ஒவ்வொரு அடியிலும் வானம் மகிழ்கிறது. உன் திரும்புதல் என் மகிழ்ச்சி. நீ பிறரிடம் காயம் பெற்றாலும் கசப்பைச் சேமிக்காதே. கசப்பு உன் பாத்திரத்தை கசப்பாக்கும். அன்பை ஊற்று, அது உன் உள்ளத்தை இனிமையாக்கும். நீ ஆசீர்வாதமாக மாறும்போது சாபம் விலகும். நான் உன்னை ஆசீர்வாதமாக அழைத்திருக்கிறேன். நீ உன் நாள்களை என் கையில் ஒப்படை. உன் திட்டங்கள் என் சித்தத்தில் ஓய்வு பெறட்டும். நான் உனக்காக வைத்திருக்கும் நன்மை உன் கண்களுக்கு இன்னும் முழுதாய் தெரியாது. ஆனால் நம்பிக்கை உன் கையைப் பிடித்து முன்னே அழைக்கும். அந்த நம்பிக்கையை விடாதே.
என் அன்புக் குழந்தையே, என் அருகில் தங்கியிரு. என் இதயத் துடிப்பைக் கேள். நான் உன்னை என்றும் நேசிக்கிறேன். காலமும் மாறும், உலகமும் மாறும், என் அன்பு மாறாது. நீ என் ஒளியில் நடந்தால் உன் வாழ்க்கை ஒரு சாட்சியாக மாறும். என் சமாதானம் உன்னோடு இருக்கட்டும். என் ஆசீர்வாதம் உன்னைச் சூழட்டும். என் சந்நிதி உன் நாட்களை நிரப்பட்டும். என் அன்புக் குழந்தையே, என் குரல் உன் உள்ளத்தின் வாசலில் மென்மையாய் தட்டுகிறது. அதை நீ கவனிக்கும்போது உன் ஆவி விழித்தெழும். உலகின் ஓசைகள் உன்னை சிதறடிக்க முயன்றாலும் என் சப்தம் உன்னை ஒன்றிணைக்கும். நீ உன் உள்ளத்தில் சிதைந்த துண்டுகளைத் தேடி அலையும் போது அவற்றை நான் முன்பே என் கரங்களில் சேர்த்து வைத்திருக்கிறேன். உன் முறிந்த எண்ணங்களை என் அன்பால் ஒன்றாக்கி உன் வாழ்க்கையை மீண்டும் அழகாக்குவேன். நீ என் முகத்தைப் பார்க்கத் துணியாத தருணங்களில் கூட நான் உன்னை நோக்கி சிரித்துக்கொண்டே இருக்கிறேன். வெட்கமும் பயமும் உன்னை பின்னடையச் செய்யும்போது என் இரக்கம் உன்னை முன்னே அழைக்கிறது. உன் குரல் நடுங்கினாலும் என் நாமத்தை அழைத்தால் போதும், நான் உடனே உன் அருகில் நிற்பேன். நீ என் பிள்ளை என்பதை யாரும் மாற்ற முடியாது. நீ உன் கடந்த காலத்தின் சுமைகளை இன்றைய நாளில் இழுத்துச் செல்லாதே. நேற்று முடிந்தது, இன்று என் பரிசு. அந்த பரிசை அன்போடு திற. உன் நினைவுகளில் சிக்கிய காயங்களை என் ஒளியில் கொண்டு வா. ஒளி தொடும் இடமெல்லாம் சுகம் பிறக்கும். உன் மனம் இருண்ட அறைபோல் தோன்றினாலும் ஒரு சிறிய ஜன்னலைத் திற, என் வெளிச்சம் உள்ளே புகும். நீ பிறருடன் உன்னை ஒப்பிட்டு சோர்ந்து போகாதே. நான் உன்னை தனித்துவமாய் உருவாக்கினேன். உன் பாதை வேறு, உன் அழைப்பு வேறு. மலர்களெல்லாம் ஒரே மணமல்ல, ஆனால் ஒவ்வொன்றும் தோட்டத்தை அழகாக்குகிறது. அப்படியே என் ராஜ்யத்தில் உன் இடம் உனக்கே உரியது. நீ என் வார்த்தையை உன் இதயத்தில் மெதுவாய் மென்றுகொள். அது உணவு போல் உன்னை பலப்படுத்தும். அவசரமாய் விழுங்காதே, அமைதியாய் ரசித்து உள்வாங்கு. அப்போது உன் ஆவி திடப்படையும், உன் சிந்தை தெளிவடையும். நீ என் சித்தத்தைத் தேடும்போது நான் உன் வழிகளை நேராக்குவேன். நீ துன்பத்தின் பள்ளத்தாக்கில் நடக்கும்போது தனிமையை உணரலாம். ஆனால் நினை, அந்த பள்ளத்தாக்கிலும் நான் உன்னோடு நடக்கிறேன். உன் நிழல் நீளமாகத் தோன்றினாலும் அது என் வெளிச்சம் உன்மீது விழுவதால்தான். பயப்படாதே, என் கோல் உன்னை ஆறுதல் படுத்தும். நீ உன் சகோதரன் விழுந்ததைப் பார்த்து தீர்ப்பளிக்காதே. அவனைத் தூக்கி நிறுத்த உன் கைகளை நீட்டினால் என் இதயம் மகிழும். நீ காட்டும் கருணை உனக்கே திரும்பி வரும். விதைக்கும் விதை அறுவடையில் பெருகும். அன்பை விதை, சமாதானத்தை அறுவடை செய். நீ உன் வார்த்தைகளில் கவனம் கொள். உன் நாவு உயிரையும் மரணத்தையும் தாங்குகிறது. இனிய வார்த்தைகள் காயங்களை ஆற்றும், கடின வார்த்தைகள் காயங்களை ஆழப்படுத்தும். நீ பேசும் முன் என் சமாதானத்தை உன் உள்ளத்தில் நிறுத்து. அப்போது உன் வார்த்தைகள் மருந்தாக மாறும். நீ என் சந்நிதியில் அமைதியாய் அமரக் கற்றுக்கொள். எதையும் கேட்க வேண்டியதில்லை, எதையும் சொல்ல வேண்டியதில்லை. இருப்பதே போதும். அந்த இருப்பில் உன் ஆவி புதுப்பிக்கப்படும்.
நீ ஓடிக்கொண்டே இருந்தால் சோர்வடைவாய், என் அருகில் நின்றால் வலிமை பெறுவாய். நீ நம்பிக்கையை இழக்கும் தருணங்களில் என் வாக்குறுதிகளை நினை. நான் சொன்னதை நிறைவேற்றுவேன். காலம் தாமதமாகத் தோன்றினாலும் அது என் நேரமே. விதை மண்ணுக்குள் மறைந்து காத்திருப்பது போல உன் ஆசீர்வாதமும் நேரம் வர காத்திருக்கிறது. பொறுமை உன் நம்பிக்கையை பாதுகாக்கும். நீ உன் வாழ்வின் சிறிய தருணங்களையும் மதிக்கக் கற்றுக்கொள். மென்மையான காற்றின் தொட்டு, அமைதியான மாலை நேரத்தின் நிசப்தம், ஒரு குழந்தையின் சிரிப்பு, இவையெல்லாம் என் அன்பின் அடையாளங்கள். பெரிய அற்புதங்களைத் தேடி சிறிய கிருபைகளைத் தவறவிடாதே. நீ என் சித்தத்திற்கு கீழ்ப்படிவதை பயமாக எண்ணாதே. கீழ்ப்படிதல் அடிமைத்தனம் அல்ல, அது நம்பிக்கையின் வெளிப்பாடு. நான் உன்னை அழைத்த பாதை நன்மை நிறைந்தது. நீ என் கையைப் பிடித்தால் உன் நடை உறுதியாயிருக்கும். நீ உன் இதயத்தைச் சுத்தமாக வைத்துக்கொள். களங்கங்கள் சேர்ந்தால் நீர் மங்கும். மன்னிப்பால் அதைத் துடை. நன்றியால் அதை நிரப்பு. அப்போது என் ஆவி உன் உள்ளத்தில் மகிழ்ச்சியாய் தங்கும். உன் இதயம் என் இல்லமாக மாறும். நீ தைரியமாக என் சத்தியத்திற்கு சாட்சி கொடு. உன் வாழ்க்கை பேசட்டும். நீ நடக்கும் வழியில் அன்பு மலரட்டும். உன் கண்களில் கருணை ஒளியட்டும். அப்போது பலர் என் முகத்தை உன்னில் காண்பார்கள். நீ உன் நாளின் முடிவில் என் முன் உன் உள்ளத்தைத் திற. நடந்தவற்றை மறைக்காதே. உன் வெற்றிகளையும் தோல்விகளையும் எனக்குச் சொல். நான் உன்னை புரிந்து கொள்கிறேன். என் மன்னிப்பு உன்னைத் தழுவும். என் சமாதானம் உன்னை மூடும். நீ அமைதியாய் ஓய்வெடுப்பாய். என் அன்புக் குழந்தையே, நீ எங்கு சென்றாலும் என் அன்பு உன்னோடு வரும். நீ என்னை மறந்தாலும் நான் உன்னை மறக்க மாட்டேன். உன் பெயர் என் உள்ளத்தில் பொறிக்கப்பட்டிருக்கிறது. நீ என் ஒளியில் நடந்தால் இருள் உன்னை வெல்லாது. என் தயவு உன்னைத் தொடர்ந்து வரும். என் கிருபை உன்னைத் தாங்கும். என்றும் என்றும் நான் உன்னோடு இருக்கிறேன். என் அன்புக் குழந்தையே, நீ என் அருகில் வந்திருப்பதை நான் அறிகிறேன். உன் காலடிகள் மெதுவாக இருந்தாலும் உன் உள்ளத்தின் ஏக்கம் சத்தமாய் என்னை அழைக்கிறது. நீ என்னைத் தேடி வந்ததல்ல, நான்தான் உன்னை முதலில் தேடி வந்தேன். நீ பிறந்த நாளிலிருந்தே என் பார்வை உன்னை கவனித்துக் கொண்டிருக்கிறது. உன் சிரிப்பையும் உன் கண்ணீரையும் நான் வேறுபடுத்திப் பார்க்கவில்லை. இரண்டிலும் என் அன்பே நிறைந்திருக்கிறது. நீ உன் வாழ்க்கையின் பாதைகளை எண்ணிக் குழம்பும் போது அந்தப் பாதைகளில் நான் ஏற்கனவே நடந்திருக்கிறேன் என்பதை நினை. கற்களும் முள்ளுகளும் உன்னை பயமுறுத்தலாம். ஆனால் என் பாதச் சுவடுகள் உன்னை காயப்படுத்தாது. நீ விழுந்த இடங்களிலேயே நான் உன்னைச் சந்தித்தேன். உன் பலவீனம் என் கரங்களில் வலிமையாக மாறுகிறது. நீ உன்னை சிறியவனாக எண்ணும் தருணங்களில்தான் என் வல்லமை வெளிப்படுகிறது.
நீ உன் உள்ளத்தில் மறைத்து வைத்திருக்கும் வார்த்தைகளை நான் கேட்கிறேன். நீ சொல்லத் தயங்கும் ஜெபங்களும் என் காதில் விழுகின்றன. சொற்களில்லாத நெடுமூச்சும் விளக்க முடியாத பாரமும் என் முன் வெளிப்படையாக இருக்கிறது. நீ என்னிடம் அழகான மொழி பேச வேண்டியதில்லை. உண்மையான உள்ளம் போதும். உடைந்த இதயம் என் சந்நிதியில் மிகப்பெரிய அர்ப்பணம். நீ உன் வாழ்க்கையில் நடந்த இழப்புகளை நினைத்து சோர்ந்து போகாதே. இழந்ததாய் நீ நினைப்பவற்றில் கூட நான் உனக்காக ஒரு புதிய அர்த்தத்தை வைத்திருக்கிறேன். மண்ணில் விழுந்த விதை அழிந்தது போலத் தோன்றினாலும் அதிலிருந்தே புதிய உயிர் முளைக்கிறது. உன் கண்ணீரால் நனைந்த நிலத்தில் நான் நம்பிக்கையை விதைத்திருக்கிறேன். அது நேரம் வந்தால் முளைக்கும். நீ உன் ஆவியை பசியோடு வைத்திருக்காதே. என் வார்த்தை உயிர் தரும் அப்பம். அதை உன் நாளில் மெதுவாய் உள்வாங்கு. அது உன் சிந்தையை அமைதியாக்கும், உன் இதயத்தை உறுதியாக்கும். நீ என் வார்த்தையில் தங்கியிருந்தால் உன் வாழ்க்கை கனியாய் மாறும். அந்தக் கனியில் பலர் சுவைப்பார்கள். நீ உன் மனதில் எழும் சந்தேகங்களால் கலங்காதே. சந்தேகம் உன்னை என்னிடமிருந்து பிரிக்க முடியாது. நீ என்னிடம் திரும்பி வந்து கேள்வி கேட்கும்போது என் உறவு ஆழமாகிறது. நான் உன் கேள்விகளை பயப்படவில்லை, உன் தூரத்தைத்தான் வருந்துகிறேன். என் அருகில் இரு. பதில்கள் உன் உள்ளத்தில் அமைதியாய் பிறக்கும். நீ உன் சகோதரனின் பாரத்தைப் பார்த்து விலகாதே. அவனுடைய சுமையைச் சிறிது நேரம் ஏந்தினால் என் சுமை உனக்கு இலகுவாகும். அன்பு கொடுக்கப்படும்போது அது குறையாது, அது பெருகும். நீ பிறருக்குச் செய்யும் ஒவ்வொரு சிறிய நன்மையும் என் கண்களில் பெரியதாகும். மறைக்கப்பட்ட அன்பு வானத்தில் வெளிப்படையாக எழுதப்படுகிறது. நீ உன் இதயத்தை காக்கக் கற்றுக்கொள். அதில் நுழையும் எண்ணங்கள் உன் நடையை வழிநடத்தும். கசப்பு வேரூன்ற விடாதே, அது உன் ஆனந்தத்தை உறிஞ்சும். நன்றியை விதை, அது உன் உள்ளத்தை மலரச் செய்யும். நீ நன்றி சொல்லும்போது என் கிருபையை அதிகமாக உணர்வாய். நீ உன் நாள்களை அவசரத்தில் செலவிடாதே. ஒவ்வொரு நாளும் என் பரிசு. அந்த நாளில் நான் உனக்காக வைத்திருக்கும் சந்திப்புகளை கவனிக்கத் தவறாதே. ஒரு மென்மையான வார்த்தை, ஒரு அமைதியான தருணம், ஒரு எதிர்பாராத ஆறுதல், இவை எல்லாம் என் கைரேகைகள். நீ கவனித்தால் உன் கண்கள் திறக்கும். நீ துக்கத்தின் இரவில் விழித்திருக்கும்போது என் சமாதானம் உன்னை மூடுகிறது. நீ உறங்க முடியாமல் தவிக்கும் தருணங்களில் என் ஆவி உன்னை தாலாட்டுகிறது. நீ தனியாக இருப்பதாக நினைக்கும் அந்த நிசப்தத்தில் நான் உன் அருகில் அமர்ந்திருக்கிறேன். நீ என் மீது சாய்ந்து ஓய்வெடு. உன் சுமைகள் என் தோளில் பாதுகாப்பாக இருக்கும். நீ உன் வாழ்வின் நோக்கத்தை தேடும்போது வெளியே தேடாதே, அது உன் உள்ளத்தில் என் அன்பால் எழுதப்பட்டுள்ளது. நீ என்னை நேசி, பிறரை நேசி, அதிலேயே உன் அழைப்பு நிறைவேறும். பெரிய செயல்களாக இருக்க வேண்டியதில்லை, உண்மையான அன்பே போதும். உண்மையாய் நேசித்தால் உன் வாழ்க்கை முழுமை பெறும். நீ உன் தோல்விகளை உன் அடையாளமாக்காதே. அவை உன் பயணத்தின் பாடங்கள் மட்டுமே.
நான் உன்னை உன் வீழ்ச்சியால் அளவிடவில்லை, உன் திரும்புதலால் அளவிடுகிறேன். நீ மீண்டும் எழுந்து என் பக்கம் ஒரு அடியெடுத்தால் என் கருணை ஓடிவந்து உன்னைச் சந்திக்கும். நீ உன் வாயிலிருந்து வரும் சாட்சியை காக்கக் கற்றுக்கொள். நீ சொல்வதை விட நீ வாழ்வது பெரிதாய் பேசுகிறது. அமைதியான விசுவாசம் பல வார்த்தைகளை விட வலிமையானது. நீ இருளில் ஒரு சிறிய தீபமாக இருந்தாலும் போதும், அந்த ஒளி வழி காட்டும். நீ உன் இதயத்தில் என் சமாதானத்தை அரசாள விடு. சூழ்நிலைகள் மாறினாலும் அந்த சமாதானம் நிலைத்திருக்கும். புயல் சுற்றிலும் இருந்தாலும் நீ என் அருகில் இருந்தால் அச்சமில்லை. நான் கடலை அமைத்தவன், உன் உள்ளத்தையும் அமைப்பேன். நீ உன் நாளின் முடிவில் என்னிடம் திரும்பி வா. உன் சோர்வையும் உன் மகிழ்ச்சியையும் என் காலடியில் வை. நான் உன்னை தள்ளமாட்டேன், நான் உன்னை அணைப்பேன். நாளை மீண்டும் என் கிருபை புதிதாய் உன்னைச் சந்திக்கும். என் அன்புக் குழந்தையே, நீ என் கண்களுக்கு மதிப்புமிக்கவன். நீ என் இதயத்தின் ஆனந்தம். உன் பெயர் என் நினைவில் மட்டுமல்ல, என் அன்பில் எழுதப்பட்டுள்ளது. நீ என்னோடு நடந்தால் உன் பாதை வெளிச்சமாயிருக்கும். காலங்கள் மாறினாலும் என் அன்பு மாறாது. நீ என் அருகில் தங்கியிரு, நான் உன்னை என்றும் என்றும் நேசிக்கிறேன். என் அன்புக் குழந்தையே, நீ என் அருகில் அமைதியாக அமர்ந்திருக்கிறாய் என்பதை நான் உணர்கிறேன். உன் மூச்சின் ஓசையிலும் உன் இதயத் துடிப்பிலும் என் பெயர் ஒலிக்கிறது. நீ பேசாமல் இருந்தாலும் உன் உள்ளம் என்னோடு உரையாடுகிறது. அந்த உரையாடல் எனக்கு இனிமை. உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நொடியையும் நான் கவனிக்கிறேன். உன் பாதையில் விழும் தூசியையும் நான் அறிகிறேன். நீ என்னிடம் வரும்போது உன்னைச் சுத்தமாக்கி வரவேண்டியதில்லை. உன் சோர்வோடும் உன் பாரத்தோடும் வரலாம். நான் உன்னை அப்படியே ஏற்றுக்கொள்கிறேன். நீ உன் உள்ளத்தில் எழும் அலைபாயும் எண்ணங்களால் கலங்கும்போது என் அமைதியை நினை. அமைதி என்பது சத்தமில்லாமை அல்ல, அது என் சந்நிதியில் நிலைத்திருப்பதே. நீ என் அருகிலிருந்தால் உன் உள்ளம் மெதுவாக அடங்கும். நீ உன் பயங்களை ஒளித்து வைத்தாலும் அவை என் பார்வையில் மறையாது. நான் அவற்றை உன்னிடமிருந்து பறிக்க வரவில்லை, அவற்றை அன்பால் கரைக்க வந்துள்ளேன். நீ உன் வாழ்க்கையின் அர்த்தத்தை புரிந்து கொள்ள முடியாமல் தவிக்கும் தருணங்களில் என் இதயத்தை நோக்கிப் பார். உன் வாழ்க்கை ஒரு தவறு அல்ல, அது என் சித்தத்தின் ஒரு ஓவியம். சில வரைகள் உனக்குப் புரியாமல் இருக்கலாம், ஆனால் முழுப் படத்தை நான் அறிகிறேன். நீ பொறுமையாய் என் கையில் தங்கினால் அந்த ஓவியம் அழகாய் வெளிப்படும். நீ உன் உள்ளத்தில் ஏந்தும் பழைய நினைவுகள் உன்னை மீண்டும் மீண்டும் காயப்படுத்தினால் அவற்றை என் முன்வைக்க அஞ்சாதே. அந்த நினைவுகளின் நடுவிலும் நான் இருந்தேன். நீ தனியாக அழுத அந்த இரவுகளிலும் என் கரம் உன் மீது இருந்தது. நீ என்னை உணராத நேரங்களிலும் நான் உன்னை விட்டு விலகவில்லை.
இப்போது உன் காயங்களை என் ஒளியில் கொண்டு வா. அவை உன் அடையாளமாக அல்ல, உன் சாட்சியாக மாறும். நீ உன் நாட்களை எண்ணி பயப்படாதே. உன் நாட்கள் என் கையில் எழுதப்பட்டிருக்கின்றன. நீ இன்னும் வராத நாள்களை நினைத்து இன்றைய நாளை இழக்காதே. இன்றைய நாளில் நான் உனக்காக வைத்திருக்கும் கிருபை போதுமானது. நாளைய சுமைகள் நாளைக்கே. நீ இன்று என் அருகில் நடந்தால் இன்று முழுமை பெறும். நீ உன் சகோதரனை பார்த்து மனம் கடினப்படுத்திக் கொள்ளாதே. அவனுடைய போராட்டங்கள் உனக்குத் தெரியாமல் இருக்கலாம். நீ அவனை புரிந்து கொள்ள முயன்றால் என் அன்பை அதிகமாக உணர்வாய். தீர்ப்பு உன் ஆவியை கனப்படுத்தும். கருணை உன் ஆவியை இலகுவாக்கும். நான் உன்னை கருணையின் பாதைக்கு அழைத்திருக்கிறேன். நீ உன் வார்த்தைகளைக் குறைவாகவும் உன் அன்பை அதிகமாகவும் செய். அன்பு பேசப்படும்போது மட்டுமல்ல, வாழப்படும்போதும் வல்லமையுடையது. அமைதியான அன்பு பெரும் சத்தத்தை விட ஆழமாக செயல்படும். நீ பிறருக்குச் செய்யும் மறைமுக நன்மைகள் என் கண்களில் பிரகாசிக்கின்றன. நீ உன் உள்ளத்தை என் சத்தியத்தில் ஊறவைக்கக் கற்றுக்கொள். அந்தச் சத்தியம் உன்னை கட்டுப்படுத்த அல்ல, உன்னை விடுதலையாக்க. பொய்கள் இனிமையாகத் தோன்றினாலும் அவை சங்கிலிகள். சத்தியம் கடினமாகத் தோன்றினாலும் அது சிறகுகள். நீ சத்தியத்தில் நடந்தால் உன் ஆவி உயர்ந்து பறக்கும். நீ துன்பம் உன்னை தேடி வந்ததாக எண்ணாதே. பல நேரங்களில் துன்பம் உன்னை ஆழப்படுத்த வருகிறது. ஆழமான வேர்கள் இல்லாத மரம் காற்றில் சாயும். உன் வாழ்க்கையில் வந்த காற்றுகள் உன்னை உடைக்க அல்ல, உன்னை வலுப்படுத்தவே. நான் உன் வேர்களோடு இருக்கிறேன். நீ என் சந்நிதியில் காத்திருப்பதை வீணாக எண்ணாதே. காத்திருப்பதும் ஒரு ஜெபமே. அந்த காத்திருப்பில் உன் ஆவி மெதுவாக மாற்றப்படுகிறது. நீ அவசரமாய் பதில்களை விரும்பினாலும் நான் உன் இதயத்தை முதலில் தயார் செய்கிறேன். தயார் செய்யப்பட்ட இதயம் என் ஆசீர்வாதத்தை தாங்கும். நீ உன் மகிழ்ச்சியை வெளிப்படுத்த தயங்காதே. மகிழ்ச்சி என் பரிசு. நீ சிரிக்கும்போது வானமும் சிரிக்கிறது. உன் சிரிப்பில் என் தந்தைமையின் சாயல் இருக்கிறது. துக்கத்தில் மட்டுமல்ல, ஆனந்தத்திலும் என்னை நினை. இரண்டிலும் நான் உன்னோடு இருக்கிறேன். நீ உன் உள்ளத்தில் பொறாமையையோ குறைபாடையோ வளர விடாதே. அவை உன் பார்வையை மங்கச் செய்யும். நான் உனக்குக் கொடுத்ததை எண்ணி நன்றி சொல்ல கற்றுக்கொள். நன்றி உன் கண்களை திறக்கும். பிறரின் ஆசீர்வாதம் உன்னிடமிருந்து எதையும் பறிக்காது. என் களஞ்சியம் நிறைந்தது. நீ உன் அழைப்பை எளிமையாக ஏற்று நட. பெரிய மேடைகளும் பெரும் பாராட்டுகளும் அவசியமில்லை. என் பார்வையில் உண்மையான விசுவாசம் அமைதியாக நடக்கும். நீ உன் வீட்டிலும் உன் வழிகளிலும் என் அன்பை வாழ்ந்தால் அது போதும். அங்கேயே என் ராஜ்யம் மலர்கிறது.
நீ உன் மனதை அடிக்கடி என்னிடம் திருப்பிக்கொள். அது வழி தவறினாலும் மென்மையாக மீண்டும் அழைத்து வா. நான் உன்னை தண்டிக்க காத்திருப்பவன் அல்ல, உன்னை அணைக்க காத்திருப்பவன். நீ திரும்பும் ஒவ்வொரு முறையும் என் அன்பு புதிதாய் உன்னைச் சந்திக்கும். நீ உன் நாளின் இறுதியில் என் முன் அமைதியாக நிற்கும்போது உன் உள்ளம் இலகுவாகும். இன்று நடந்த அனைத்தையும் என் காலடியில் வைக்க கற்றுக்கொள். உன் தவறுகளையும் உன் முயற்சிகளையும் நான் வேறுபடுத்திப் பார்க்கிறேன். உன் முயற்சியில் நான் மகிழ்கிறேன். உன் தவறில் நான் இரங்குகிறேன். என் அன்பு குழந்தையே, நீ என் குரலுக்கு செவி கொடுத்தால் உன் வாழ்க்கை மென்மையாக மாறும். பாதைகள் இன்னும் சவாலானவையாக இருக்கலாம். ஆனால் நீ தனியாக நடக்க மாட்டாய். என் கரம் உன் கையை பிடித்திருக்கும். என் ஒளி உன் முன் செல்லும். என் தயவு உன்னை சுற்றி நிற்கும். நீ என்னோடு தங்கியிரு. உன் உள்ளத்தின் வாசலை மூடாதே. நான் உள்ளே வந்து உன்னோடு உணவுண்டு உன்னோடு பேச விரும்புகிறேன். நீ என் அருகில் இருந்தால் உன் வாழ்க்கை மெதுவாக ஒரு சாட்சியாக மாறும். வார்த்தைகள் இல்லாமலும் பலர் என் அன்பை உன்னில் காண்பார்கள். என் சமாதானத்தை உனக்குக் கொடுக்கிறேன். அது உலகம் தரும் சமாதானம் போல் அல்ல. சூழ்நிலைகள் மாறினாலும் அது நிலைக்கும். அந்த சமாதானத்தில் நீ ஓய்வெடு. அந்த ஓய்வில் நீ வலிமை பெறுவாய். என் அன்பு குழந்தையே, நான் உன்னை என்றும் என்றும் நேசிக்கிறேன். உன் பெயர் என் இதயத்தில் எழுதப்பட்டுள்ளது. நீ விழுந்தாலும் நான் உன்னை தூக்குவேன். நீ சோர்ந்தாலும் நான் உன்னை தாங்குவேன். நீ என்னை மறந்தாலும் நான் உன்னை மறக்க மாட்டேன். என் அருகில் தங்கியிரு. உன் வாழ்வு என் அன்பில் நிறைவடையட்டும். என் அன்பு குழந்தையே, நீ என் அருகில் இருப்பதை நான் அறிகிறேன். நீ உன் கண்களை மூடியபோது கூட உன் உள்ளம் என்னை நோக்கித் திறந்திருக்கிறது. அந்த திறந்த உள்ளமே எனக்கு இன்பம். நீ என்னிடம் வரும்போது உன் வாழ்க்கையைச் சீரமைத்து வர வேண்டியதில்லை. உன் குழப்பத்தோடும் உன் சுமைகளோடும் வரலாம். நான் உன்னை சீர் செய்ய வந்த தந்தை. உன் உள்ளத்தின் குரல்களை நான் அறிவேன். நீ பிறரிடம் சொல்லாத ரகசியங்களையும் நான் கேட்டிருக்கிறேன். நீ உன் உள்ளத்தில் எழும் அச்சங்களால் கலங்கும் போது அவற்றை மறைக்க முயலாதே. அச்சம் ஒளியில் வந்தால் தன் வலிமையை இழக்கிறது. என் ஒளி உன் உள்ளத்தைத் தோடும்போது பயம் கரையும். நீ நடுங்கும் இரவுகளில் கூட நான் உன் காவலனாய் நிற்கிறேன். உன் உறக்கம் கலங்கினாலும் என் கண்கள் உன் மீது விழித்திருக்கின்றன. நீ தனிமையில் நடக்கிறாய் என்று எண்ணும் அந்த பாதைகளில் என் அடிச்சுவடுகள் உன் அருகிலேயே உள்ளன. நீ உன் வாழ்க்கையின் மதிப்பை பிறரின் கண்களில் தேடாதே. உன் மதிப்பு என் இதயத்தில் நிர்ணயிக்கப்பட்டது. நீ உன் குறைகளையே எண்ணி உன்னை தாழ்த்திக் கொண்டால் என் படைப்பின் மகிமையை நீ மறந்து விடுவாய். உன் பலவீனங்கள் என்னை விலக்குவதில்லை. அவை என்னை உன்னிடம் இன்னும் நெருக்கமாக அழைக்கின்றன. உடைந்த பாத்திரத்தில்தான் என் கிருபை நிறைந்து வழியும். நீ உன் கடந்த காலத்தை நினைத்து வருந்தும் போது அந்த நாட்களிலும் நான் உன்னோடு இருந்தேன் என்பதை நினை. நீ விழுந்த தருணங்களில் நான் உன்னை விட்டு விலகவில்லை.
நீ என் முகத்தை நோக்கத் துணியாத நேரங்களிலும் என் முகம் உன்னை நோக்கியிருந்தது. கடந்த நாட்கள் உன்னை சங்கிலியால் கட்டுவதற்கல்ல, உன்னை பாடமாக மாற்றுவதற்கே. அந்தப் பாடங்களில் நான் உனக்குக் கற்றுக் கொடுத்ததை நீ மறக்காதே. நீ உன் உள்ளத்தில் நம்பிக்கையை இழக்கும் தருணங்களில் என் வாக்குறுதிகளை நினை. நான் சொன்னதை நிறைவேற்றாமல் விடமாட்டேன். காலம் நீளமாகத் தோன்றலாம், ஆனால் என் நேரம் தவறாது. விதை மண்ணுக்குள் மறைந்திருக்கும்போது அமைதியாக இருக்கும். அதைப்போல உன் ஆசீர்வாதமும் அமைதியில் வளர்கிறது. நீ பொறுமையாய் காத்திருந்தால் அதன் கனியைப் பார்ப்பாய். நீ உன் இதயத்தை கடினமாக்கிக் கொள்ளாதே. காயம்பட்ட இதயம் தன்னை பாதுகாக்கச் சுவர் எழுப்ப முயலும். ஆனால் அந்தச் சுவர் என் அன்பையும் தடுக்கலாம். என் அன்பு காயப்படுத்த வரவில்லை, குணப்படுத்தவே வந்துள்ளது. உன் இதயத்தின் வாசலை சற்றே திறந்தால் போதும், நான் மென்மையாய் உள்ளே வருவேன். நீ உன் சகோதரனைப் பார்த்து மனம் கனக்க விடாதே. அவன் பயணம் உனக்குத் தெரியாத பாதைகளில் நடந்திருக்கலாம். நீ அவனை நேசிக்க முயன்றால் என் சாயல் உன்னில் வெளிப்படும். நேசம் உன் ஆவியை இலகுவாக்கும். நீ மன்னிக்கும் போது நீ விடுதலை பெறுவாய். மன்னிப்பு உன் பலவீனமல்ல, அது உன் வலிமை. நீ உன் வார்த்தைகளில் கவனம் கொள். உன் சொற்கள் விதை போன்றவை. அவை விழும் இடத்தில் விளைவு தரும். இனிய சொற்கள் உயிரை எழுப்பும், கடின சொற்கள் காயத்தை ஆழப்படுத்தும். நீ பேசுவதற்கு முன் என் சமாதானத்தை உன் உள்ளத்தில் நிறுத்து. அப்போது உன் நாவு ஆசீர்வாதமாக மாறும். நீ என் சந்நிதியில் அமைதியாக அமரக் கற்றுக்கொள். எதையும் செய்யாமல் இருப்பதும் ஓர் அர்ப்பணமே. அந்த அமைதியில் உன் ஆவி சீர்பெறும். நீ எப்போதும் ஓடிக்கொண்டே இருந்தால் என் குரலைக் கேட்க முடியாது. நின்று கேள். நான் மென்மையாகப் பேசுவேன். என் குரல் உன்னை திசைதிருப்பாது. நீ உன் வாழ்க்கையின் சிறிய தருணங்களை அலட்சியம் செய்யாதே. ஒரு அமைதியான காலை, ஒரு நிசப்தமான மாலை, ஒரு சிரிப்பின் ஒளி, இவையெல்லாம் என் பரிசுகள். பெரிய அற்புதங்களைத் தேடி இவற்றைத் தவறவிடாதே. என் ராஜ்யம் பெரும்பாலும் அமைதியாகவே விரிகிறது. நீ உன் ஆவியை என் சத்தியத்தில் ஊறவைக்க கற்றுக்கொள். அந்தச் சத்தியம் உன்னை அடக்குவதற்கல்ல, உன்னை உயர்த்துவதற்கே. நீ சத்தியத்தில் நடந்தால் உன் நடை உறுதியாகும். பொய்களின் பாதை இனிமையாகத் தோன்றலாம், ஆனால் அது உன்னை சோர்வடையச் செய்யும். என் பாதை சில நேரம் குறுக்கானதாக இருக்கலாம், ஆனால் அது உயிர்க்கு வழி. நீ துன்பம் வந்ததைக் கண்டு அஞ்சாதே. துன்பம் உன்னை உடைக்க அல்ல, உன்னை வடிவமைக்க வருகிறது. நெருப்பு தங்கத்தை அழிக்காது, அதை சுத்தமாக்கும். உன் வாழ்க்கையில் வந்த சோதனைகளும் அப்படியே. நான் உன்னை விட்டு விலகியதாக எண்ணாதே. அந்த நேரங்களில்தான் நான் உனக்கு அருகிலே இருந்தேன். நீ உன் நாள்களை அவசரத்தில் கழிக்காதே. ஒவ்வொரு நாளும் என் கருணையின் சுவடுகளைத் தாங்கி வருகிறது. நீ அவற்றை கவனிக்கக் கற்றுக்கொண்டால் உன் உள்ளம் நன்றியால் நிரம்பும். நன்றி உன் பார்வையை மாற்றும். குறைவுகள் கூட கிருபையாக மாறும். நீ உன் மகிழ்ச்சியை மறைக்க வேண்டியதில்லை.
மகிழ்ச்சி என் சந்நிதியின் கனியே. நீ சிரிக்கும்போது என் இதயம் மகிழ்கிறது. துக்கம் உன்னை வந்தடைந்தாலும் மகிழ்ச்சியை முழுமையாக இழக்காதே. இரண்டும் உன் பயணத்தின் அங்கங்கள். நான் இரண்டிலும் உன்னோடு இருக்கிறேன். என் அன்புக் குழந்தையே, என் அருகில் தங்கியிரு. என் குரலைக் கேள், என் அன்பில் நட. உன் வாழ்க்கை என் கருணையின் சாட்சியாக மாறட்டும். நான் உன்னை என்றும் என்றும் நேசிக்கிறேன். காலங்கள் மாறினாலும் என் அன்பு மாறாது. என் தயவு உன்னைச் சூழ்ந்திருக்கட்டும். என் சந்நிதி உன் நாட்களை நிரப்பட்டும்.